பின்வரும் வாகனங்களுக்கு இடையூறு இல்லாமல் நமது அன்பு பக்தகோடிகள் ஒரு பக்கமாக வருமாறு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். சிவனுக்கு முன் சிரமம் பாராமல் வந்திருக்கும் எனது ஆன்மீக செம்மல்களே, அனைத்து அன்பு உள்ளங்களும் ஒரு பக்கமாக வாருங்கள். பின்வரும் வாகனங்களுக்கும் போலீஸ்காரர்களுக்கும் இடையூறு. உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு. பின்வரும் வாகனங்களுக்கு இடையூறு இல்லாமல் வழித்தடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். நினைத்தாலே முக்தி தரும் உண்ணாமலை அம்மன் சமேத திரு அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு நமது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் தேசிய கொடுக்க வேண்டும். காவல்துறையினர்களுக்கு சிரமம் கொடு.
வாங்க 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 வாங்க. போதுப்பா வீடியோ எல்லாம். அப்புறம் எடுங்கப்பா, அவ்வளோதான் எடுக்க போறீங்க. வாங்க வா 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 வா. பாட்டை கூட பாட்டில் கூட அப்படி போயிடு. வா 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 வா. ஓகேவா?
கூட்டமைப்பின் சென்னை மண்டல பொறுப்பாளராக இருக்கும்
வாத்தியத்தை எடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கு இறைவா. சக்தி உள்ள அண்ணாமலையார் சப்பரத்து மேலே அப்படி சரஞ்சரம்மா அம்மாளு அப்படி தங்க முக்களி மேலே அப்படி எழுந்திருச்சா கலகலக்குதா ருத்த ராச்சமாலே. எடுங்கயா தாளத்தை எடுங்கயா. ஐயா கைலாய வாத்தியம் நீங்க என் பாட்டு.